Bigg Boss season எயிட்டில் தேர்வான முதல் போட்டியாளர் இவரா? பிக் பாஸோடைய டைட்டில் வினர் இவரை சிபாரிசு செஞ்சாரா அப்படிங்கிற மாதிரியான நிறைய டாக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் விஜய் டிவியோடைய நெருக்கமான தொடர்புடைய ஆர்டிஸ்டுகள் தவிர நடிகர் அஸ்வின், ஜாக்குலின் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அடிபடுறாங்க. ஸோ அந்த வகையில் விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்கான வேலைகள் எல்லாமே இப்போ வேக எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. கமலஹாசனுக்கு பதிலாக யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத சேனல் தரப்பில் ரொம்பவே சீக்கிரட்டாக வச்சுருக்கிறாங்க. நிகழ்ச்சி தொடர்பான வட்டாரங்களில் துருவினப்போ நடிகர் விஜய் சேதுபதி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா தகவல்கள் கிடைச்சிருக்குது. இதுக்கிடையில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிற பணிகளுமே தொடங்கிருச்சு. சினிமா, டிவி நட்சத்திரங்கள், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இந்த மாதிரி பல தரப்பில் இருந்துமே ஒரு சிலருடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா டிக் பண்ணப்பட்டு சேனல் தரப்பு அவங்கள அணுகிட்டு வரதா சொல்லப்படுது. முந்தைய சீசன்களுக்கு முயற்சி பண்ணி வாய்ப்பு கிடைக்காதவங்க, விஜய் டிவியுடைய நெருக்கமான தொடர்புடைய ஆர்டிஸ்டுகள், இது போக நடிகர் அஸ்வின், ஜாக்குலின் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அடிபடுறாங்க. இந்த நிலையில தான் நம்ப தகுந்த சோர்ஸ் மூலியமாக நமக்கு கிடைச்ச தகவலின்படி நடிகர் பாரதி கண்ணம்மா அருண் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட தேர்வாகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா தெரிய வருது. இவர்கிட்ட முதல் கட்டமாக சேனல் தரப்புல இருந்து பேசியிருக்காங்களாம். அருணுடைய முழு பெயர் பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத். மேயாதமான் படத்தில் நடித்தவருக்கு தொடர்ந்து சின்னத்திரை வாய்ப்பு வர பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்தார். கடந்த பிக் பாஸ் சீசனில் கலந்துக்கிட்டு டைட்டிலையும் வின் பண்ண அர்ச்சனாவும் இவரும் பார்த்தீங்கன்னா காதலிச்சுட்டு வர்றதா ஒரு வருடக்கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த டிவி உலகம் வந்துட்டு கிசு கிசுத்துட்டு வந்துச்சு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த தகவலை மறுக்கலை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் அர்ச்சனாவினுடைய ரெக்கமெண்டேஷனில் தான் இந்த வருஷம் அருண் நிகழ்ச்சிக்குள்ளே போக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த லிஸ்ட்டு போக இன்னும் யாரெல்லாம் பிக் பாஸ் ஷோக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையுமே மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.